Hi guys, welcome to Priya Muni channel.
Hello guys, welcome to Priya Muni channel.
இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லவ் ஸ்டோரியோட second part second part ம் செகண்ட் பார்ட்னு கூட வச்சுக்கலாம், அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை அதோட தொடர்ச்சின்னு வச்சுக்கலாம்.
Second part இந்தாங்க. செகண்ட் பார்ட்.
நீங்கள் எப்படி வச்சுக்கலாம், ஓகே. எதோட கதை முடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஃபோன் வந்து அதிகமாக பேச மாட்டோம். உங்களுக்கு ஃபோன் வந்து நான் வந்தால் பேசுவாங்க, கேட்குறது மட்டும்தான் அவங்களோட வேலை. ஊம் கொடுப்பாங்க, இல்லைன்னா அப்படி ஒரு சிக்னல் கொடுப்பாங்க, இருக்கேன் அப்படிங்கிறதுக்கோசரம் அந்த ஒரு சிக்னல் கொடுப்பாங்க. அப்படி தான் எங்கள் லவ் போயிட்டு இருந்துச்சு. நல்லா போயிட்டு தான் இருந்துச்சு. அப்படியே கால நாட்கள் நகர்ந்துச்சு, நல்லா போயிட்டு இருந்துச்சு. எப்படி சொல்லிட்டோம், அடுத்து என்ன நடந்துச்சு பிரியா?
என்ன நடந்துச்சு அடுத்து?
அடுத்து பேசிகிட்டு இருந்தோம்.
பேசிட்டு இருந்தோம், அவ்வளவுதான்.
லவ் பிறந்தநாள் எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாமே நல்லா போயிட்டு இருந்துச்சு. இடையில எங்களுக்கு அப்போ தான் எப்படி லவ் பிரேக் பிரேக்கப் ஆகிற மாதிரி ஒரு ஃபைட்ஸ் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே. சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பெருசாலாம் சண்டை கிடையாது. பட் ப்ராக்டிக்கலாகவே லவ் பண்ணும்போது பார்த்தா அதிகமாக கோவப்படுறது யாருன்னா இவங்களா தான். இவங்களா தான் இருப்பாங்க. நான் அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டேன். இவங்க ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டென்ஷன் ஆகிறாங்கன்னா இவங்க தான். சின்ன தலைவலி வந்துட்டால் கூட அந்த சுகத்தை நம்மகிட்ட தான் காமிப்பாங்க. யார் இப்படி இப்படி உரசிட கூட கூடாது, டென்ஷன் ஆயிடுவாங்க. எல்லாத்துக்கும் டென்ஷன், தொட்ட தொண்ணூறுக்கு டென்ஷன், டென்ஷன் மட்டும்தான் ஆக தெரியும். கோபம் அப்படின்னா மூக்கு மேலே வந்துடும். அப்படி ஒரு சூழ்நிலை. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் நைட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தோம். ஃபோன் பே எங்கள் அம்மாட்டெல்லாம் நான் எதுவும் இன்னொரு விஷயம், இதெல்லாம் எங்கள் அம்மாட்ட நான் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். எங்கள் அம்மா ஒன்றும் பெருசாக இதை கனெக்ட் பண்ணிக்கல. ஓகேப்பா உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் சொன்னாங்க. ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க ஒரு டென்ஷன், நாங்கள் என்ன பேசுனாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, பட் என்னமோ பேசிகிட்டு இருந்தோம். பட் இவங்க ஒரு வார்த்தை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. டக்குன்னு எனக்கு கோவம் வந்துருச்சு. எனக்கு வந்து அது ஆமாம் பேசிகிட்டு இருக்கும்போது இவ கெட்ட வார்த்தைன்னா அது கெட்ட வார்த்தையே கிடையாது.
ஆஹ ஆமா ஆமா, ஏதோ பேசிட்டு இருந்தோமா, என்னமோ சொல்லிட்டேன்.
பட் பேசிக்க எனக்கு அப்படி பேசுனாங்கன்னா எனக்கு பிடிக்காது. அதுவும் இல்லாமல்
செருப்பு பிஞ்சிரும் சம்திங், மூடிட்டு மூடிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டேன்.
ம் அதை சொல்ல அப்படி சொல்லலை, ஆ அந்த மாதிரி சொல்லிட்டாங்க டக்குன்னு.
உண்மை நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா எனக்கு வந்து தெரியாது. உண்மையாலுமே சொல்றேன், கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் ஆகுது, இப்போ வரைக்கும் வந்து பேட் வேர்ட்ஸ் நானும் யூஸ் பண்ணதில்ல, மாமாவும் யூஸ் பண்ணல. அடுத்தவங்கள பேசியே பேசுறத வந்து மாமாவை நான் பார்த்ததே எப்பன்னு கேக்குறீங்கன்னா, கல்யாணம் ஆகி நாலு வருஷம் கழிச்சு வண்டியில யாரோ வந்து மோதுனாங்க. அப்பதான் மாமாவோட வாயிலிருந்து ஃபர்ஸ்ட் தடவை அப்படி பேசி நான் பார்த்திருக்கேன். அவங்களுக்கு பிடிக்காது, அவரும் பேச மாட்டாரு, நானும் வந்து பேசக்கூடாது. அது வந்து அவரோட ஒரு இது. ஆனா அது வந்து அது அன்னைக்கு தான் வந்து
இல்லை இல்லை கெட்ட வார்த்தைன்னா அவள் நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது அவ இப்படி ஏதோ ஒன்று நான் சொல்ல அவ இப்படின்னு சொல்ல சொன்னதுமே எனக்கு ஓவர் டென்ஷன் ஆகிடுச்சு. டென்ஷன்னா ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், இனிமேல் உனக்கு எனக்கு எந்த பேச்சும் கிடையாது, நீ என் கூட பேசாத, நான் உன் கூட பேச மாட்டேன், அவ்வளோதான்.
அதை தாண்டி நீ என்ன சொன்ன என்ன சொன்ன நான் இன்னொன்னு சொன்னேன்,
இதோட நம்ம பிரேக் பண்ணிக்கலாம், முடிச்சுக்கலாம், நமக்கு உனக்கு செட் ஆகாது.
இன்னொரு வார்த்தை ஒண்ணு சொன்ன, நீ உன் மூஞ்சி பார்த்தாவே எரிச்சலா வருது.
என்ன சொன்ன? ஆ கோவத்தை இவங்க சொல்லலாமா கோவத்தில், நாங்கள் வந்து சொல்லுவோம் உன்னை பார்த்தா கோவம் வருது அப்படின்னு
அவர் சொன்னா உன் மூஞ்சி பார்த்தா எரிச்சலா வருது அப்படின்னாரு.
வருது அப்படின்ட்டு. அப்புறம் மறுநாள் காலையில் வேலைக்கு வந்தாங்க, பேசவே இல்லை, நானும் பேசலை.
அத ஒரு தடவை சொல்ல, அடுத்த நாள் காலையில போறேன், வேலைக்கு போறேன், பேசல.
அப்புறம் சாயந்தரமாவோ என்னமோ ஏதோ கூட்டு, உன்னை பார்த்தாவே எனக்கு எரிச்சலா வருது, உன் மூஞ்சி பார்த்தாவே எரிச்சலா வருது அப்படிங்கிறாரு.
அதுதான் நாங்கள் சண்டை போட்டது. அந்த சண்டைனால தான் எங்கள் கல்யாணமே ஆச்சுன்னு கூட வச்சுக்கலாம். சண்டை போட்டேன். அப்புறம் இவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, அங்கிட்டு ஒரு வாரம் வேலைக்கே வரல. சண்டை போட்டு ம மறுநாள் வந்தாங்க. மறுநாள் நான் பேசுவேன்னு பார்த்தாங்க, பேசலை. இவங்க ஃபோனும் அன்னைக்கும் ஃபோன் பண்ணல, நானும் ஃபோன் பண்ணலை, மெசேஜ் எதுவுமே கிடையாது. மறுநாள் போனாங்க. மறுநாள் ஃபஸ்ட் நாள் வரல. நானும் கோவத்தில் இருக்கணும், அதை அப்படியே பெருசாக இடத்துல விட்டு வேற என்ன போகிறா அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன். அப்படியே ரெண்டு நாளாச்சு முடிச்சு ஒரு வாரம் ஆச்சு இல்லை. அவங்க ஒரு வாரம் வராத அப்போ தான் எனக்கு வந்து அந்த ஃபீல் கொஞ்சம் அதிகமாச்சு. எப்படின்னா அவங்க இல்லைன்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகும், அவங்கள நம்ம தப்பு பண்ணிட்டோம், இது ஒரு விஷயமா இதை போய் பேசிடக்கூடாது, இப்படி இது ஒரு பெருசாக இருந்து சண்டை போட்டுருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஃபீல். அவங்க இல்லாத அந்த ஒரு வாரம் வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டேன். எப்படி சொல்லட்டும், இருக்கிற எல்லா சோகப்பாட்டும் எனக்கே பாடின மாதிரி ஒரு ஃபீலிங். சீரியஸாக ரொம்ப ஃபீல் பண்ணேன். நம்ம ஒரு லைஃப்பில் ஒரு நல்ல பொண்ணை மிஸ் பண்ணிட்டோம், நமக்காக சப்போர்ட்டாக இருந்த ஒரு பொண்ணை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். அதே சமயம் வந்து நாங்கள் நான் லவ் பண்ணுற வரைக்கும் ஓகே, லவ் பண்ணேன். ஆனால் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற தாட் வந்து எனக்கு இருந்துச்சு. பட் அது ஒரு பெருசாக எனக்கு இருந்ததில்லை. இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும், இவங்களை தான் கல்யாணம் பண்ணணும், இவங்க கட்டினா இவங்களை தான் கட்டணும் அப்படிங்கிற ஒரு பெரிய தாட் வந்து எனக்கு இருந்ததே இல்லை. அது நான் அவங்களுக்கே தெரியும், ஆனால் சொன்னதில்லை. நான் பெரிய தாட் எனக்கு இருந்ததில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களோட ஏஜ் டிஃப்ரெண்ட்டு. அந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நான் ஒரு சில விஷயங்கள் நான் ரெண்டு நிறையா டைம் கேட்டிருக்கிறேன். பிரியா நீ என்னை விட்டு எங்கேயும் போயிட மாட்டேன், ஏன்னா உனக்கு எனக்கு ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்குது, நீ நல்லா யோசிச்சு முடிவு பண்ணிக்கோ, உங்கள் வீட்டில் ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்க, நல்லா யோசிச்சு முடிவு பண்ணிக்கோ, உனக்கு இன்னும் என்னை விட நல்லா பெட்டர் லைஃப் கிடைக்கல, என்கிட்ட எதுவுமே கிடையாது, நான் சும்மா வெறும் ஆள் தான், நான் வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன், இதுதான் எனக்குன்னு எதுவுமே கிடையாது, என் லைஃப் இதுதான், என் ஃபேமிலி இதுதான், நான் இப்படித்தான், என்னோடய கேரக்டர் தான், நீங்கள் பார்க்குற இதுதான் என்னோடய ஒரிஜினல் கேரக்டர், இதுலேருந்து நான் மாற மாட்டேன், என்னை நீ மாற்றவும் முடியாது, இதுதான் என்னோட எல்லாமே நான் சொன்னதை சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் நான் எனக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங் என்ன, நம்ம பத்து வருஷம் இந்த பொண்ணோட மூத்த பையன், ஒரு பொண்ணோட லைஃப் நம்ம வந்து கெடுத்துடக்கூடாது அப்படி ஒரு மைண்ட் செட். அதனால நான் கேட்டிருக்கேன், அவங்களுக்கு தெரியும், இதை என்னை விட்டு போயிட மாட்டேயா நான் கேட்டிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் கேட்டிருக்கேன், பிடிக்கலைங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு கூடாது அப்படிங்கிறனால சொல்லிடுவேன், பிடிக்கலைன்னா சொல்லிடு, உன் லைஃப்பை நீ பார்த்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்துருக்கேன். இவங்க என்னாச்சு அந்த ஒரு வாரம் வரவே இல்லையா, எனக்கு ரொம்ப வேணான்னு ஒரு பக்கம் மனசில் இருந்தாலும் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சு, ஐயோ வரமாட்டாங்களா, அவ்வளோதான் நம்ம வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் அவங்க வரமாட்டாங்க, அவ்வளோதான், நம்ம பார்க்க முடியாது, பேச முடியாது. ஃபோன் பண்ணால் பேசுவாங்க, பட் நானும் ஃபோன் பண்ணல, அவங்க ஃபோன் பண்ணல. அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி இப்படி பேசணுன்னே எனக்கு என்ன சொல்கிறதுல அழுக வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்காக. அவங்களும் அழுதுட்டாங்க ஃபோனில். ரெண்டு பேரும் பேசிட்டோம். பட் அவங்க வீட்டில் கொஞ்சம் இது தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சனால என்ன பண்ணிட்டாங்க, வெளியே ஹாஸ்டலில் அவளை வேலைக்கு சேர்த்து விட்டாங்க, ஹாஸ்டலில் கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க. எங்களுக்கு தெரியாது அது ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாங்க. அப்புறம் ஃபோன் பண்ண என்ன இப்படி ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாங்க, ஹாஸ்டலில் வேலை பார்க்க. இது எனக்கு என்ன வசதி அப்படின்னா ஹாஸ்டலில் போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஹாஸ்டலில் அப்புறம் வெளியில் ஒரு வெளியில் ஒரு டைம் போனோமா.
ஹாஸ்டல்ல போனதுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் மெடிக்கல் மூலியமா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பையில கொஞ்சம் எனக்கு பிரச்சனை இருந்துச்சு.
எப்படி சொல்கிறது, ப்ராப்ளம் இருந்துச்சு. அது வந்து ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து வீட்டுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டேன். போகவும் முடியாது, வீட்டுக்கு போக முடியாது, விட்டுட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகலை, கம்பெனியில் தான் இருக்கேன். பட் ஆனால் வந்து கம்பெனியில் நீங்கள் வீட்டுக்கு போய் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து நம்ம வீட்டுக்கு போக முடியல, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. மாமா தான் அத்தைக்கிட்ட பேசி, எதனால வந்து எனக்கு அத்தை இப்போ வரைக்கும்னா
இல்லை இல்லை இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு என்ன ஸ்ட்ரைக் ஆகணுமா, அவங்க ஒரு வாரம் பேசல, அதுக்குள்ளே ஹாஸ்டலில் சேர்த்தாங்கன்னு தானே சொன்னீங்க, அப்புறம் எப்படி அவங்க வீட்டுக்கு போகலங்கிறீங்களா? அவங்க ஹாஸ்டலில் சன்ன வீட்டில் தெரிஞ்சிருச்சு, ஹாஸ்டலில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
சண்டை வந்துருச்சு சண்டை வந்துருச்சு
ஹாஸ்டல்லேருந்து அவங்க சேர்த்த கம்பெனிலேருந்து கூட்டிகிட்டு போய் நான் வேறு கம்பெனி கம்பெனியில் நான் சேர்த்து விட்டுட்டேன்.
வேற கம்பெனிக்கு போயிட்டேன் நான்.
அவங்களுக்கு தெரிஞ்சு இனிமேல் என் மூஞ்சில் முழிக்காத அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டாங்க. ப்ராப்ளமாக ஆயிடுச்சு. பட் நான் பையன் யாருங்கிறது அவங்களுக்கு தெரியறதில்ல, தெரியல. பட் யாரோ லவ் பண்ணுறா, அங்கே வேலை செய்கிற ஏதோ பையனை லவ் பண்ணுறா அப்படிங்கிறனால அவங்கள தலை முடியும். அவங்க வந்து பிரச்சனை நினச்சி அதெல்லாம் வெளியில் வெளிப்படையாக சொல்ல முடியாது. ப்ராப்ளத்தினால கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மீட் பண்ணால் இவங்களுக்கு வந்து மெடிக்கல் ரீதியாக தான் உடம்புல கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு. அவங்களால கம்பெனியில் வச்சுக்க முடியல. அவங்க ஹாஸ்டலில் என்ன சொன்னாங்க, நீங்கள் பெட் ரெஸ்ட் கொஞ்ச நாள் எடுத்தாகணுமா அப்படின்ட்டாங்க.
எடுத்துட்டு நீங்க வாங்கம்மா அப்படின்னாங்க.
இவங்க வீட்டுக்கும் போக முடியாத இந்த சூழ்நிலை. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் அம்மா வந்து ஒட்டன்சத்திரத்துல இருந்தாங்க. அப்புறம் அம்மாட்ட பேசி கொண்டு போய் இவங்களை கொண்டு போய் அம்மாட்ட கொண்டு போய் விட்டேன். அம்மா வந்து நான் பஸ்ஸுட்ட ஏற்றி
அப்ப கூட இவரு வரல, இங்க இருந்து பஸ் வச்சு விட்டுட்டாங்க. அங்கிருந்து போறதுக்குள்ள எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு தூங்கிறாத தூங்கிறாத கரெக்டா அங்கதான் இறங்கணும், அம்மா அங்க முன்னாடியே நிப்பாங்க, பார்த்து போ பார்த்து போ அப்படின்னு. அப்புறம் அங்க இருந்து இறங்கணும். இவர் காசு போட்டு விட்டாங்க அம்மாக்கு. அப்புறம் என்கிட்ட கையில அமௌண்ட் இருந்துச்சு.
அப்புறம் நம்ம
ஒரு பத்து நாள் கிட்ட வந்து எங்க அத்தை தான் என்னை பாத்துக்கிட்டாங்க. உண்மையாலுமே நல்லா அத்தை தான் பார்த்தாங்க.
வீட்டில் இருந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் என்ன முடிவு பண்ணோம்னா, என்னதான் இருந்தாலும் அந்த பிள்ளைய கொண்டு போய் நம்ம இன்னொருத்தர் வீட்டில் வச்சு பார்க்குறது சரிப்பட்டு வராது, அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு.
ஆஹா இல்ல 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 அங்கிருந்து நான் வந்துட்டேன். திருப்பி அங்கிருந்து எனக்கு உடம்பு ரெடியாகி நான் வந்துட்டேன். கம்பெனிக்கே திருப்பி வந்துட்டேன். கம்பெனியில தான் திருப்பியும் போயிட்டு இருந்துச்சு. திருப்பி உடம்பு சரியில்லை. இவர் வந்து இன்னும் ஒரு வருஷம் ஆகட்டும் அப்படின்னாரு.
ஆமாம், நான் ஒரு வருஷம் ஆகட்டும் தான் சொன்னேன்.
இன்னும் ஒரு வருஷம் ஆகட்டும் இருங்க கொஞ்ச நாள்.
அப்புறம் அதுக்கிடையில பழனி ஒரு டைம் போயிட்டு இருந்தோம்.
இல்ல இல்ல பழனி போனதெல்லாம் ஆஹ
ஆமாம், பழனி இல்லை, மே இது மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம் கடைசியா போனோம். அடுத்த வாரமே நம்மளுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. அதை ஒரு நிமிஷம் இருடா நான் சொல்றதுக்கு முன்னாடி நீ வந்து நீ அடக்கு முடக்கா பேசுற.
ஆ சரி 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 சரி
உடம்பு சரியில்லாம இவன் அம்மா வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா பழனி போயிட்டு வந்தோம். உடம்பு சரியில்லை அதுக்கு முன்னாடியே பழனி போயிட்டு வந்துட்டோம். அதுதான் ஃபர்ஸ்ட் தடவை நாங்க வந்து வெளிய போறது.
வெளியில் போகிறது. எல்லா லவர்ஸும் பீச்சு பார்க்குன்னு போவாங்க.
ஐயோ
நான் கோயில் தான், நான் வெளியில் கூட்டிகிட்டு போனேன்.
கோயிலுக்கு தான் போனோம்.
ரெண்டு டைம் கூட்டிகிட்டு போயிருக்கேன். ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா கோயில் தான் போனோம்.
அதுவும் எனக்கு வந்து பழனி கோயிலெல்லாம் எனக்கு இதுல உட்கார தெரியுமா, பஸ்ல உட்கார தெரியுமா, இப்படியா உட்காந்து இப்படி ஒரு மாதிரி நான் நல்லா இருந்துச்சுங்கிறத தாண்டிலும் ஒரு மாதிரி நாங்கள் அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படி வெளியே போகிறது. அதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அது போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இதில் தான் வந்து கோயிலுக்கு போனோம். வேற இவர் வந்து ஒரு வருஷம் ஆகட்டும்,
அக்கா வீட்டுக்கு இல்லை, அம்மா வீட்டில் இருந்துட்டு வந்துட்டாங்க. வந்து மறுபடியும் ஹாஸ்டலில் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
திருப்பி உடம்பு சரியில்லாம தான் இருந்துச்சு.
அப்புறம் வந்து மறுபடியும் உடம்பு சரியில்லை தான் அவங்களுக்கு.
உடம்பு சரியில்லை நல்லா, அதை விடமே இன்னுமே உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
உடம்பு சரியில்லாமல் போச்சு.
அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, இதுக்கு கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். கோயிலுக்கு மேட்டுப்பாளையம் பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு முடிவு.
மேட்டுப்பாளையம் கோயிலுக்கு போனோம்.
எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தப்பவும் கூட இங்கேருந்து பஸ் ஏறி அங்கே கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடையில இவங்க என்ன வேணாங்க அப்படின்னு தெரியாது. நான் வந்து என்ன வேணேன் அப்படின்னா, எனக்கு யாருமே இல்லை, இருந்தும் இப்போ வரைக்கும் எனக்கு இல்லாத மாதிரி தான் நான் இருக்கேன் என் வாழ்க்கையில. நீ என் அம்மாவும் என் கூடயே வந்துரு, எனக்கு வந்து கல்யாணம் அப்படின்னு எனக்கு இனிமேல் வந்து என் லைஃப் பார்ட்னராக எனக்கு இவர் தான் வேணும். அப்படி நீ இல்லை எனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னா எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை நீ கொடுக்காத, என் உயிரை நீ எடுத்துக்கோ, எனக்கு வேண்டாம், எனக்கு இவர் தான் வேணும் அப்படின்னு அழுக வந்துருச்சு. அழுதுட்டேன். அழுதுட்டு அங்கேயே அழுதுட்டு இவரும் இவங்களும் அழுதாங்க. எதனால அழுதாங்கன்னு தெரியாதான்னு அழுதாங்க. அழுதுட்டு சாமி கும்பிட்டுட்டு வர வர என்ன நினைச்சாங்க அப்படின்னு தெரியல. நேரம் அங்கிருந்து பஸ் இறங்கினோடனே நேரா போயாச்சு. சாரி எடுக்கிறதுக்கு இவங்க அக்கா ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. என்ன நினைச்சாருன்னே தெரியல. உங்க அக்கா ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, நேரா சிவா டெக்டைல்ஸ் வந்திருக்கா அப்படின்னாங்க. அப்புறம் போயிட்டு,
போய் துணி எடுத்தோம். துணி எடுத்துட்டு அங்கிட்ட ஒரு அந்த வாரம் வெள்ளிக்கிழமையே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம்.
அதாவது இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம கோயிலுக்கு போறோம், அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை எங்களுக்கு கல்யாணம்.
கோயிலுக்கு போகிறோம். அந்த வாரம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. கல்யாணம் ஏற்பாடு சேரீ எடுத்தது என்னமோ சேரீ எடுத்தது தான். ஆனால் அதை தைச்சு தைக்க கொடுத்துட்டோம்.
கட்டல
ஆனால் பட் கல்யாணத்தன்னைக்கு அது கைக்கு வரல, கிடைக்கல, நாங்கள் கட்டலை.
கட்டலை, கை கிடைக்கல.
அதனால் அப்புறம் அது அப்படியே போயிட்டு இருந்துச்சு. பெருசாலாம் மாலை மாற்றி அப்படின்லாம் கிடையாது. கோயிலுக்கு போனோம், சிம்பிளாக தான் நான் வாங்கியாச்சு.
அந்த ஒரு வாரத்திலேயே தாலியெல்லாம் வாங்கிட்டாரு, வாங்கிட்டு வந்துட்டாரு.
என் கோயிலே போய் என் குலதெய்வம் கோயிலில் போய் வச்சு கும்பிட்டு தாலி எல்லாமே வாங்கி, அந்த வாரத்தையே தாலி எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கி கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. பட் அப்போவுமேவும் எனக்கு கல்யாணங்கிறது, அதாவது நம்மளை நம்பி வந்துட்டாங்க அப்படிங்கிறது ஓகே. பட் வந்து எப்படி சொல்லணும்னா, என்னை பொ என்னை பொறுத்த இல்லை என்னை பொறுத்தவரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தாங்க.
அப்ப கூட சொல்றாரு, எல்லாம் வாங்கியாச்சு, யோசிச்சுக்க, நல்லா யோசி.
இந்த விஷயத்தில் நான் எல்லாத்துக்குமே பொதுவாகவே சொல்கிற ஒரே கருத்துனா, பிடிக்கலை அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு லைஃப் பார்ட்னராக வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் தான். வந்ததுக்கப்புறம் பிடிக்கலைங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா ஹஸ்பண்ட் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும் அவங்களுக்குள்ள அது எவ்வளோ பெரிய மன வருத்தத்தை உண்டாக்குங்கிறது எத்தனை பேத்துக்கு தெரியும் தெரில, சரிங்களா?
எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம, ஏன்னா நிறையா பார்த்துருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கலைங்கும் போது அது வந்து ரொம்ப பெரிய மன கஷ்டம். அது வந்து முன்கூட்டியே நம்ம யோசிச்சோம். அதுவும் இல்லாமல் எங்களோட ஏஜ் டிஃப்ரெண்ட் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த உலகத்திலே பிடிக்காத பெர்சன் யாருன்னா அது நான் என்னத்த சொல்லுவேன். அப்படிப்பட்ட என்னையே ஒரு பொண்ணுக்கு பிடிச்சிருக்கும் போது எனக்கு அதில் சந்தோஷமாக இருந்தாலும் எனக்குள்ள ஒரு பயம், நிறையா பயம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு.
அப்படியெல்லாம் கிடையாது.
என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாலுமே சொல்றேன், இவங்கள மாதிரி வந்து பார்த்ததில்ல. பிரியா சும்மா ஓவரா சீன் போடாதீங்க அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த ஒரு திமிரா இருப்பாங்க ஆம்பளைங்க, அந்த இப்படி நான் இதுதான் பண்ணுவேன் இதெல்லாம் பண்ண மாட்டேன், அந்த ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு ஈகோத்தனம்லாம் மாமாட்ட சுத்தமா கிடையாது.
எனக்கு
என் ஒய்ஃப் என்னோட ஒய்ஃப், அவங்களுக்கு நான் பண்ணுவேன், எல்லாமே பண்ணுவேன், நீ ஏன் பண்ற, பரவாயில்ல நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், நான் அந்த வேலையை பண்றேன் அப்படின்னு எல்லா வேலையும், இந்த வேலை இல்லை எல்லா வேலையுமே வந்து என் கூட நல்லாவே ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை தாண்டிலும் நான் பேசுறத வந்து உட்காந்து கேட்பாங்க. ஒரு பொண்ணுக்கு என்ன வேணும் அப்படின்னா நம்மளோட உணர்வுகளை வந்து மதிக்கணும், நம்ம பேசுறத மதிக்கணும், நம்மளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எனக்கு தகு நான் என்ன சொல்றேன்னா, நான் பேசுறத காது கொடுத்து கேட்பாங்க.
ஓகே ஓகே நம்ம லவ் ஸ்டோரிக்குள்ள போகலாம், இது அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. வெள்ளிக்கிழமையும் வந்தாச்சு. காலையில் ஆறு டு ஏழு, ஆறரையா ஆறு டு ஏழா
ஏழு ஏழரைக்குள்ள
ஏழரைக்குள்ளே டைமிங் முகூர்த்த நேரம்னாச்சு. மாலை எல்லாம் மாலை வாங்கினோமா, மாலை வாங்கணும் மாலை வாங்கலாம், மற்றபடி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
இல்ல
கல்யாணத்துக்கு கிளம்பியாச்சு. போய் போயிட்டோம். அக்கா தான், அக்கா நான் அம்மா மூணு பேர், இவங்க ரெண்டு பேரும் பசங்க.
அக்கா பசங்க எல்லாருமே.
அக்கா பசங்க வரல, இல்லை பசங்க வரல, பசங்க வரல.
ஆமா இல்லையா, ஹாஸ்டல்ல இருந்தாங்க அவங்க.
நம்ம தான் போனோம். போனோம் கோயிலுக்கு போனோம். கோயிலில் பூ பூசாரி பக்கத்தில் அவர் பார்த்தா தூங்கி எந்திரிச்சே வரல.
எந்திரிக்கல எந்திரிக்கல
அவர் தூங்கி எந்திரிச்சே வரல. அப்புறம் அவரை கூப்பிட்டு டைம் வேற போயிட்டு இருந்துச்சு.
டைம் போயிட்டே இருந்துச்சு. சொன்னோம், அவங்க குளிச்சுட்டு ஆ
அவரே கூப்பிட்டோம். அவரு அங்கிட்டு டைம் அங்கிட்டு நடந்து இந்த வந்துடுப்பா வந்துடுப்பா நடந்துட்டே இருக்கா.
டைம் ஆயிருச்சு. அப்புறம் நாங்களே
மணி பார்த்தீங்கன்னா ஏழு இருபத்தி அஞ்சு கரெக்டாக. ஏழரைக்குள்ள கட்டியான ஏழு இருபத்தி அஞ்சு. சாமி நட மட்டும்தான் திறந்துருக்கு. நாங்கள் ரெண்டு பேர் நிற்கிறோம்
சாமியெல்லாம் சாமியெல்லாம் எல்லாமே இருக்கு, நாங்க நிக்கிறோம். நானும் எங்க அத்தை எல்லாமே நின்னுட்டு தான் இருந்தோம்.
நிற்கிறோம் இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் தான் பக்கத்தில் நிற்கிறோம். அக்கா அங்கே நிற்கிது, அம்மா அங்கிட்டு நின்றுட்டு இருக்குது, எல்லாம் அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. நான் என்ன டயத்தை பார்த்துட்டு அப்போ அந்த செகண்ட் ஏழரை ஆறுக்கு மூணு நிமிஷம் இருக்குது. கைத்தை கையில் எடுத்துட்டு நான் ஐயர் வர வரைக்கும் பார்த்தா டைமிங் போயிருமே, எடுத்துகிட்டே கையில் எடுத்துட்டு அப்போ கடைசியாக ஒரு வாரத்தை நான் அப்போ அவளை கேட்டு தான் தாளிக்கினேன். பிரியா உனக்கு ஓகேவா, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாண வாழ்க்கைக்குள்ளே போயிடுவோம், பிடிக்கலைங்கிற வார்த்தை நம்ம வாழ்க்கையில் வரக்கூடாது, நல்லா யோசிச்சுக்கோ, உனக்கு வேண்டான்னா இப்போவே இதை ஸ்டாப் பண்ணிடுறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா.
கட்டவா யோசியா
நான் கட்டுனா உன்னை தான் கட்டுவேன், செத்தாலும் பரவாயில்ல உங்களோட தான் சாவேன் அப்படின்னு அப்படின்னா செகண்ட் தான் கட்டி முடிச்சிட்டேன்.
கட்டுறா தாலி அப்படின்னு.
ஏழரை ஐயரை இது அவர் வர்றதுக்குள்ள தாலியை கட்டி முடிச்சிட்டேன்.
அதை தாண்டிலும் அப்படி ஒரு முடிச்சு வாழ்க்கையில நீங்க யாருமே போட்டிருக்க மாட்டீங்க. இப்படிங்கிறக்குள்ள மூணு முடிச்சு பட்டுன்னு போட்டுறாரு, டக்குன்னு போட்டாங்க. ஆஹ் எப்படி சொல்றது, கண்ணை மூடி கண்ணை திறந்த மாதிரி இருந்துச்சு.
அப்போ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம்.
பட் போட்டோஸ் எல்லாம் எடுத்தோம்,
அது என்னோட செல்ல இருக்குது, பட்டு அது பெருசு இது பண்ண முடியல.
ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அந்த செல்லு
செல்லு கொஞ்சம் ப்ராப்ளம், அதை ரெடி பண்ண ரெடி பண்ணால் அந்த ஃபோட்டோஸில் எடுத்துக்கலாம். அதனால் அது பண்ண முடியல. இவ்வளோ இதான் எங்களோட காதல் கதை. இதில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து இன்க்ளூடிங் உள்ள மறைக்கப்பட்டு இருக்குது. நாங்கள் சொல்லலை, சொல்ல ஒரு சுச்சுவேஷன் இல்லை.
சொல்லல. சின்ன சின்ன விஷயம் வந்து சொல்லல, சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும் வரும் வரும், அப்ப கண்டிப்பா சொல்றோம்.
சொல்லலை. அதை சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும்போது நாங்கள் கண்டிப்பாக அதையும் சொல்லுவோம். கண்டிப்பாக எங்கள் லைஃப்பில் இந்த இதை மட்டும் தான் சொல்லியிருக்கிறோம்.
இப்ப வரைக்கும் நாங்க ஜாலியா இருந்த இந்த மூமெண்ட்டை மட்டும்தான் ஷேர் பண்றோம் உங்ககிட்ட, ஓகேங்களா?
இதில் வந்து நிறையா கஷ்டம் இருக்குது. இதுக்கு முன்னாடி எங்களுக்கு இருக்கிற தனிப்பட்ட முறையில் நாங்கள் ரெண்டுத்துக்கு உள்ள கஷ்டங்கள் நிறையா இருக்குது. அதையும் கண்டிப்பாக நாங்கள் ஷேர் பண்ணுவோம்.
கண்டிப்பா இந்த எங்க இயல்பு
அதே மாதிரி இன்னொரு விஷயம் உங்களுக்கு எல்லாம் சொல்லித்தரேன். இப்போ லவ் மேரேஜ் ஆகட்டும் அரேஞ்ச் மேரேஜ் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ, அதாவது உங்களோட இயல்பான குணத்தோடு உங்களை ஏற்றுக்கிறதுக்கான ஆள் உங்களுக்கு அமைந்தால் கண்டிப்பாக அவங்கள நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளலாம், ஏ ஏற்றுக்கங்க. ஏன்னு கேளுங்களேன், எங்கிட்ட இருந்து அதாவது என்னோட இயல்பான குணம் இதுதான், என்னோட பேச்சு நடவடிக்கை ஆக்டிவிட்டி எல்லாமே நான் இதுதான் இப்படித்தான்னு தெரிஞ்சு என்னை ஏற்றுக்கிற போது எனக்கு இது பெரிய, ஏன்னா பெரிய பெரிய எதிர்பார்ப்போட கல்யாணம் பண்ணுறதை தாண்டி அவங்க அப்படி என்னை வச்சுக்கணும், இவங்க என்னை இப்படி வச்சுக்குவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை தாண்டி ஒரிஜினல் இயல்பான குணம் இவன் இப்படி தான் எனக்கு இது பிடிச்சிருக்குது அப்படின்னு வந்தாங்க கண்டிப்பாக அவங்கள அப்சரேட் அப் அப்ரிசியேட் பண்ணி நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க, அவங்கள சந்தோஷமாக வச்சுங்க. ரொம்ப பெரிய விஷயம் இதெல்லாம். கண்டிப்பாக அந்த விதத்தில் நல்லா ரொம்ப கொடுத்து வச்சுருக்கிறேன். என்ன சத்தியமாக சொல்கிறேன், என்ன பிடிச்சதுன்னு சொல்கிறதே எனக்கு பெரிய விஷயம். அது இவ்வளோ பெரிய அழகான பொண்ணு பிடிச்சதுன்னே பெரிய விஷயம். நிறையா பசங்க கம்
அப்படியெல்லாம் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா என்னோட மைண்ட் தாட் வந்து அவ்வளவுதான். என்ன அப்படின்னா, ஏமாத்தாம பொய் சொல்லாம நம்மளை மதிக்கக்கூடிய ஆளா இருந்தா, நீ படிச்சிரு படிக்கல அது எல்லாமே வந்து ரெண்டாவது. கை தொழில் இருக்கு. ஒரு விஷயம் என்னன்னா படிக்கலன்னு தாண்டிலும் கைத்தொழில் இருக்கு. இன்னொன்னு மெயின் என்ன அப்படின்னா, எனக்கு மெயின் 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 ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது.
எனக்கு ஃப்ரெண்ட்ஸு அந்த அளவுக்கு ஃப்ரெண்டு கிடையாது.
ரெண்டாவது இவருக்கு தான், உங்களுக்கு தான் சொல்றேன், ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது.
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது.
ரெண்டாவது என்னன்னா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் மாமா கிடையாது. நீங்க நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, இவர் டீ குடிக்க போனா கூட என்னதான் கூட்டிட்டு போவாங்க. மெயின் வந்து எனக்கு அது ரொம்ப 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 பிடிச்ச விஷயம் என்னன்னா, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இப்ப வரைக்கும் நான் இல்லாம டீ கடைக்கு கூட போக மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, மெயின் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் அவங்களுக்கு கிடையாது. மெயின் எனக்கு அது ரொம்ப இம்பார்ட்டன்டான, நான் எனக்கு ரொம்ப இவங்க கிட்ட பிடிச்ச விஷயம் அதுதான். என்கிட்ட என்ன பேசினாலுமே நான் அதுல காயப்படுவேனா அப்படின்னு பார்த்துட்டு பேசுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இவர் வந்து எல்லாருமே என்ன நினைப்பீங்க, நம்ம என்ன அவ தான் தப்பு பண்ணா அவ தான் தப்பு பண்ணா அப்படிம்பாங்க. ஆனா இவர் அதை யோசிக்க மாட்டாரு. என் சைடு என்ன தப்பு இருந்துச்சு, அதாவது அவங்க சைடு என்ன தப்பு இருக்கு, அவ எதனால அந்த மாதிரி பேசினா, அப்ப நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட இவரோட மைண்ட் வந்து கொஞ்சம் வேற வித்தியாசமா யோசிப்பாரு.
என்னோட மைண்ட் தாட் வந்து என்றைக்குமே வந்து ஒரு இப்போ உங்களுக்கு எனக்கு ஒரு இப்போ எனக்கு இவளுக்கு ஒரு பிரச்சனை வருது இல்லை ஒரு சண்டை வருதுன்னா நான் மேக்ஸிமம் வந்து அவளோட இடத்துலேருந்து யோசித்து பார்ப்பேன். ஓ, அவள் அந்த இடத்துல, நான் அவளோட இடத்துல இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன்.
ஆஹ்
ஓகே, நம்ம கோவம் வரல, பட் அதுவும் இல்லாமல் எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இவளை கல்யாணம் பண்ண முன்னாடி சத்தியமாக ரொம்ப கோவம், நான் சொல்றேன் ரொம்ப கோவப்படுவா, எங்கடா கோவப்படுறாள், எவ்வளோ கோவப்படுறா, இவ்வளோ வச்சு எப்படா கலந்தலப்படுற அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பயமும் இருந்துச்சு.
அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இன்னொரு விஷயம், என்னோட ஏஜ்டு ஃப்ரெண்டு, மற்றபடி என்னோட கில்ட்டி ஃபீலிங்கு, நம்ம அப்படி ஒன்றும் பெரிய அழகா இல்லை, ஒரு ஆள் இல்லை. ஏன்னா நான் நிறையா கில்ட்டி ஃபீலிங் ஆள், நிறைய கில்ட்டி ஃபீலிங் வர்ற காரணம் என்னென்னா, எனக்கு சுற்றி இருந்தவங்க என்னை அந்த நிலைமைக்கு தள்ளிட்டாங்க. நான் சிறுசுலேருந்து வளர்ந்த விதம் அப்படி, வளர்ந்த இடங்கள் அப்படி. அதனால வந்து நான் வந்து என்னை நானே தனிமைப்படுத்திக்கிட்டேன். நிறையா விஷயங்களில் வந்து நான் தனிமைப்படுத்திட்டேன்.
அதாவது அழகு வந்து எல்லாத்துக்குமே சொல்றது, அழகு வந்து சோறு போ சோறு போட போறது கிடையாது. நிறமும் வந்து நம்மளை வந்து வாழ்க்கை முழுக்க வச்சு சந்தோஷமா இருக்க போறது கிடையாது. எல்லாருமே இப்ப நீங்க பாக்குற வந்து ஜென்ஸா இருக்கட்டும், லேடிஸா யாரா இருந்தாலும் சரி, அதாவது அவங்க பணக்காரங்களா இருக்காங்க, அவங்க நல்லா லக்ஸூரியான லைஃப் வாழ்றாங்க. அது வந்து அந்த இடத்துல காசு மட்டும்தான் இருக்குமோ ஒழிஞ்சு அன்பு இருக்காது. இப்பவும் சொல்றோம், நம்ம நாங்க வந்து எல்லாமே இப்ப நம்ம வீடு வந்து நம்ம கைவிட்டு போயிடுச்சுன்னா, என்கிட்ட வந்து ஜுவல்ஸும் வந்து எல்லாமே போயிடுச்சுதான். பட் இருந்தாலும் நாங்க லவ் பண்ணிட்டு இருக்கிறோம் அந்த லவ் அதே இடத்துல அங்கேயே திருப்பி நாங்க கல்யாணம் ஆன அந்த புதுசுல இருந்து எப்படி இருந்தோமோ அதே மாதிரிதான் லைஃப் வந்து ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ஓகே, இதுதான் வந்து எங்கள் லவ் ஸ்டோரி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏழு வருஷ வாழ்க்கை, இந்த ஏழு நடந்துச்சுங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போகிறோம்.
கல்யாணம் ஆனதுல இருந்து என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா?
இதில் வந்து நாங்கள் கண்டிப்பாக எங்களோட இது வந்து எங்கள் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம்.
ஆமா,
அதனால வந்து நாங்கள் இதில் நிறையா விஷயங்கள் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கூட ஓப்பனாக சொல்லுவோம். அதே மாதிரி எங்களோட லவ் ஸ்டோரியிலே நிறையா இருக்குது. எங்கள் லவ் ஸ்டோரிக்கு முன்னாடி எங்கள் லைஃப் என்ன இருக்குது எல்லாமே ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். பட் சொல்கிறதுக்கான சூழ்நிலை இது இல்லை இல்லை அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இல்ல, ஆமா, இது வந்து இல்ல, இது எங்களோட லவ் ஸ்டோரி.
பட் அதுக்கான சூழ்நிலை வரும்போது கண்டி லவ் ஸ்டோரி, அதாவது சந்தோஷமான தருணங்கள் மட்டும்.
ஆமா, எங்களோட சந்தோஷமான தருணங்கள்.
இது வந்து சந்தோஷமான தருணங்கள்.
இதுக்கு முன்னாடி பிரியா, நீங்க இதுக்கு முன்னாடி வீட்டுல என்ன என்ன பண்ணிருந்தீங்க நிறைய கேக்குறீங்க, இவங்க எப்படி இருந்தாங்கன்னு கே கேக்குறீங்க.
எப்படி இருந்தீங்க, நான் எப்படி இருந்தேன், அது மாதிரி எங்கள் ஸ்கூல் லைஃபு எல்லாமே கண்டிப்பாக தனித்தனியாக நாங்கள் போடு.
பட் ஆனால் அதை வந்து பேசக்கூடிய இது வந்து இல்லை. லவ் ஸ்டோரி கேட்டீங்க, நாங்கள் லவ் ஸ்டோரி போட்டோம். அது வந்து கண்டிப்பா ஒரு நாள் வந்து நாங்க சொல்றோம். ஓகேங்களா? இதுல இருந்து நம்ம இனி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு,
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு இந்த ஏழு வருஷத்தில், நாங்கள் எப்படி முன்னேறினோம், எப்படி இது பண்ணோம் அப்படிங்கிறத அதை கொஞ்சம் ஓரளவுக்கா ஓகேங்களா.
என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஓகே, இது இந்த வீடியோவில் அந்த வீடியோவில் இந்த மாதிரி பெருசாக எதுவும் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் இதான் இவ்வளோதான் சிம்பிள்.
ஆமா,
எங்களை லவ் இவ்வளோ இதுக்கு தான் இத்தனை நாளாக பண்ணீங்களா, இதுக்கு தான் இதையும் அதோட சேர்த்து போட்டு நாங்கள் முழுசாக பார்த்துருவோம்னு நிறைய பேர் சொல்லிடுங்க.
இதுதான் லவ். நாங்க முழுசா பார்த்திருப்போம்ல. திட்டுவீங்க, திட்டாதீங்க தயவு செஞ்சு.
இனிமே பரவாயில்ல, எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை. லைஃப்பில் கஷ்டப்படாதவங்க யாருமே இல்லை. நீங்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லாரும் கஷ்டப்பட்டிருக்காங்க. பட் எல்லாரும் கஷ்டப்பட்டிருக்காங்க.
உங்களுக்கு என்ன கஷ்டம் இத இல்ல இல்ல ஒரே விஷயம் இந்த வீடியோல வந்து நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். யாரா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு ஒரு விஷயம் மட்டும் வந்து ஒன்னே ஒண்ணு, இதை வந்து நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கிறீங்க, சம்திங் ஓகே பரவாயில்ல. ஆனா உங்ககிட்ட வந்து ஒருத்தவங்க கஷ்டம், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த விஷயத்துல அப்படின்னா, நீங்க அவங்களுக்கு ஆறுதல் சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா இதெல்லாம் ஒரு கஷ்டமா எல்லாத்துக்குமே இருக்கிறது தானே, தயவு செஞ்சு அவங்கள புண்படுத்திடாதீங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான்.
இல்லை, கஷ்டங்கிறது வந்து யாருக்குமே நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நீங்கள் கேட்குறீங்க, கேட்குறவங்களுக்கு அது பெருசாக தெரியாது. பட் சொல்கிற இடத்துல இருக்கவங்களுக்கு அந்த சொல்கிறவங்களுக்கும் அது சின்ன அது கஷ்டமா.
அது சொல்ற இடத்துல அந்த வலி எவ்வளோ பெரிய வலி தெரியுங்களா?
ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு வந்து சொன்னால் கூட அதுவும் கூட சொல்ல, நான் மூணு நாளாக சாப்பிடாம இருக்கேன், நம்ம ஈஸியாக நான் மூணு நாளாக சாப்பிடாம இருந்துக்கு நீ ஒரு நேரம் தானே அப்படின்னா. ஆனால் அந்த ஒரு நேரம்னாலும் அவன் ஏன் அந்த வழியை கூட பொறுக்க முடியாமல் இருக்கிறான்னா, அப்போ அந்த அவன் எந்த அளவுக்கு இருந்திருப்பான், இப்போ அவனால இப்படி இருக்குது, இந்த ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் கூட அவனால் இருக்க முடியுது இருக்க முடியல பாரு அப்படின்னா, இப்போ அவன் எந்த அளவுக்கு வாழ்ந்திருப்பான் அவன் லைஃப்ல. இப்போ திடீர்னு இப்படி மாட்டோம்.
யாரையும் அவ்வளோ சீக்கிரம் வந்து ஹர்ட் பண்ணாதீங்க.
அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களோட இதுலேருந்து யோசிச்சு பாருங்க. நம்ம மற்றவங்கள குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவங்களோட பாயிண்ட் ஆஃப்லேருந்து யோசிச்சோம்னா மேக்ஸிமம் எந்த ப்ராப்ளம் வராது. லவ் பண்ணுறவங்களா இருக்கும், லவ்வர்ஸாக இருக்கும், மேரேஜ் ஆனவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ஆப்போசிட் பார்ட்டி ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனைனா இன்னொருத்தவங்களோட பாயிண்ட் ஆஃப்லேருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். இது இதெல்லாம் வந்து நான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதை இதையும் எனக்கு ஒரு ஒரு சிலர் கற்றுக் கொடுத்த பாடம் தான். அதை நான் கற்றுக்கிட்டேன். அதைத்தான் நான் உங்ககிட்ட நான் கற்றுக்கிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க மனசு நோகிற மாதிரியே புண் பண்ணுற மாதிரியே பேசுறேன். அதே மாதிரி லைஃப்பில் பிடிக்கல உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னு பர்சனலாக யார் சொன்னாலும் பரவாயில்ல, அவங்கள விட்டுருங்க. பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்கள கன்வெர்ட் பண்ணாதீங்க. அவங்கள மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது பிடிக்கலைங்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து அவ்வளோதான்.
புடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு புடிக்கல, அவ்வளவுதான், முடிஞ்சு.
உங்களை பட்டு உங்களை ஏன்னா உங்களை விட பெட்டரானவங்களை அவங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம்.
தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க, அவ்வளவுதான். புடிச்சிருக்கு.
இப்போ நான் இவ்வளோ பிடிக்கலன்னு சொல்கிறேன்னா இவ்வளோ விட பெட்டராக எனக்கு ஏதோ ஒரு சாய்ஸ் இருக்குது, அது எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் இவ்வளோ பிடிக்கலன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி தான் உங்களை பிடி இல்லை கன்வின்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம், இல்லை இல்லை நான் வந்து கன்வின்ஸ் பண்ணி இந்த லைஃப்பை ஓட்டிடலாம்னா லைஃப் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சு நாளைக்கு முடிய போகிறது கிடையாது. பட் இந்த நீங்கள் சாகிற வரைக்கும் அவங்க உங்களோட லைஃப் பயணம் இருக்குது. அதனால வந்து பிடிக்கல அப்படிங்கிற ரொம்ப விஷயத்தை ரொம்ப சாதாரணமாக சில பேர் சொல்லிடுறோம், உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னு ரொம்ப சாதாரணம். அது வந்து ஆப்போசிட் பார்ட்டி எவ்வளோ ஹேட் பண்ணு தெரியல. இது வந்து லவ்வர்ஸாக இருக்க வரைக்கும் கூட ஓகே, பட் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்ததுக்குள்ளே பிடிக்கலங்கிற ஒரு வார்த்தை வந்து ஒரு மனைவியான கணவன் ரொம்ப வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து என்றைக்குமே யூஸ் பண்ணாதீங்க. அதை பிடிக்கல அப்படின்னு அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் நல்லா ஒரு நல்லா யோசிச்சு முடிவு பண்ணிவிட்டு லவ் பண்ணும்போதே அதை நல்லா யோசிச்சு முடிவு பண்ணிங்க. பிடிக்கலைங்கிற வார்த்தையை லைஃப்பில் எப்பயுமே யூஸ் பண்ணாதீங்க. கஷ்டமோ நஷ்டமோ அவங்களோட வாழ்கிறதுன்னு இறங்கிட்டீங்கன்னா சந்தோஷமாக அதை ஏற்றுக்கங்க. பிடிக்கல அப்படிங்கிறத வந்து லவ் பண்ணும்போதே விட்டுருங்க. பிடிக்கல அப்படின்னா அப்பயே விலகிருங்க, ட்ராப் பண்ணி அப்பயே முடிச்சிருங்க. கல்யாணம் இல்லை அதாவது
ஒருத்தவங்க மேல இருக்கிற குறையவே தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஒரு விஷயம் என்னன்னா, குறைய மட்டுமே தயவு செஞ்சு பார்க்காதீங்க. அவங்க கிட்ட என்ன பிளஸ்ஸா இருக்குன்னு பாருங்க. மைனஸையே பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த வாழ்க்கை வந்து மூவ் ஆகாது, அப்படியே அதே இடத்துல நின்றும்.
எல்லாம் எல்லாம் நினைப்பீங்க இந்த அறிவுரெல்லாம் எங்களுக்கு தேவையா, இப்போ இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதான்னு. பட் எங்கள் வாழ்க்கையில் பட்ட விஷயங்கள் முழுசாக நான் சொல்லலை.
கஷ்டமும் வேதனைகளையும் தாண்டி தான் நாங்க லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
நான் எங் வந்து வந்து வந்துட்டு வாழ்ந்துடும். எங்கள் வாழ்க்கை அமைஞ்ச சூழ்நிலை அந்த மாதிரி சூழ்நிலைகள் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தது வந்து உண்மையே சொல்கிறேன், ல லவ்வுங்கிறத தாண்டி எங்களோட லவ் எங்களை செத்துச்சா இல்லைங்கிறத தாண்டி எங்கள் வாழ்க்கை எங்கள் ஆண்டவன் வந்து எங்களோட ரெண்டு பேரோட வேதனைகள் வலிகள் வந்து எங்களை ஒன்று சேர்த்துருக்குது.
மறுவாழ்வு வலிகள், வலி வலி வேதனை இருக்கு தெரியுங்களா?
அந்த வேதனைகள் தான் இன்ன வரைக்கும் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா வச்சிருக்குதுன்னு நான் கான்ஃபிடண்ட்டாக சொல்லுவேன்.
அதே மாதிரி ரெண்டு எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள லவ் எப்படி வந்து இவங்களும் வெளியில் இப்போ இத்த அதாவது கிட்டத்தட்ட பத்தொம்போது, இவங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போது பத்தொம்போது வயசு பத்தொம்போது வயசு வரைக்கும் நிறைய ஆண்களை கிராஸ் பண்ணியிருக்காங்க. யார் மேலுமே வராத ஒரு அஃபயர் அட்ராக்ஷன் அவங்களுக்கு வந்திருக்கலாம். எனக்கும் வந்து யார் மேலேயும் வராத அஃபயர் அட்ராக்ஷன் இவங்க மேலே வந்து எங்களோட லவ் வந்து எப்படி சொல்லட்டும்னா, இந்த செகண்டில் தோ அதாவது பார்த்த உடனே வந்து கொஞ்ச நாள்ல அடுத்தடுத்து அடுத்தடுத்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துருச்சு.
எல்லாமே நடந்துருச்சு எங்க லைஃப்ல, டக்குன்னு முடிஞ்சிருச்சு.
நாங்கள் எதிர்பார்க்காம அது ஃபாஸ்ட்டாக எல்லாமே நடந்துருச்சு. அதுக்கான காரணம் என்னங்கிறதுனா ஆண்டவனாக போட்ட முடிச்சுன்னு நாங்கள். பட் எங்களோட என் கேரக்டருக்கு அவ கேரக்டருக்கு ஈஸியாக ஈஸியாக மேட்ச் ஆகுது.
நான் என்னெல்லாம் என் லைஃப்ல எனக்கு பிடிக்காது, எனக்கு ஆகவே ஆகாது, ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் என் லைஃப்ல எனக்கு சுத்தமா பிடிக்காது. எதெல்லாம் நான் ஹர்ட் பண்றேனோ அதெல்லாம் வந்து இவர் செய்ய மாட்டாரு.
இல்லை
அதுவும் இவருக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம்.
பிடிக்காத ஒரு விஷயமா இல்லை. அதே மாதிரி நிறைய பேர் வீடியோஸ் சொல்லியிருப்பீங்க, உங்கள் ஃபேஸ் கட் அக்கா ஃபேஸ் கட்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கீங்கன்னு. ஆண்டவர் அதனால தான் சேர்த்து வச்சாரு, ஒரே மாதிரி ஃபேஸ் கட், ஒரே மாதிரி குணாதிசயம். பட் என்ன ஒரே ஒரு விஷயம், அவங்களுக்கு கொஞ்சம் கோவம் வரும். எனக்கு எனக்கு கோவம் வந்தால் தாங்காது. நான் கோவத்தை அவ்வளோ சீக்கிரம் வெளியில் கொண்டு வர மாட்டேன்.
ஆனா இப்போ வரைக்கும் எல்லாரும் கேக்குறீங்க, அக்கா பொய் சொல்லாதீங்க, அண்ணன் உங்களை வந்துட்டு கோவப்படுத்திட்ட மாட்டாங்களா, அடிக்க மாட்டாங்களா அப்படின்னு.
எவ்வளோ
நான் அந்த அளவுக்கு வைக்க மாட்டேன். ஏன் ஃப்ராங்க் வீடியோ எடுக்கல நிறைய பேர் கேக்குறீங்க.
கோவப்பட தெரியாது.
அவரு வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து வேலைக்கு போயிட்டு, நான் எங்க வீட்டுல இருக்கேன், அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத தாண்டிலும் ஒருவேளை அங்க ஏதாவது டென்ஷனா இருக்கலாம்.
நாங்கள் சண்டை கட்டிக்கும் போது சிரிப்பு வந்துடுவோம்.
இங்க வந்து நான் கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் ஏதாவது ஒண்ணு சொல்ல போக அவங்க டென்ஷன் ஆகி எங்க ரெண்டு பேத்துக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகக்கூடாது. ஏன்னா நான் அதுல கம்பல்சரி கரெக்டா இருப்பேன். நான் ஒரு விஷயம் இந்த மாதிரி பேசினேன், இந்த மாதிரி பண்ணேன்னா எங்க ரெண்டு பேத்துக்குள்ள எதுவும் சண்டை கிண்டை வருமா, அந்த இதுல வந்து நான் பெர்ஃபெக்டா இருப்பேன். ஏன்னா அது ஒரு பிடிக்காது, நான் பேசினா சண்டை வரும் அப்படின்னாலே மேக்ஸிமம் சில விஷயங்கள் நான் அவங்க கிட்ட பேச மாட்டேன், அந்த விஷயத்த சொல்லவே மாட்டேன். முதல்ல சண்டை வர மாதிரி எங்க ரெண்டு பேத்துக்குள்ள நாங்க சண்டை கட்டிக்கிறோமா, அடிச்சுக்கிறோமா, கடிச்சுக்கிறோமா, அதெல்லாம் எதையும் தங்கும் இதையும் இது. மித்தபடி வந்து அந்த மாதிரி ஒரு மனசு ரொம்ப நோகடிக்கிற மாதிரி எந்த விஷயமும் நான் பேச மாட்டேன். அதான் நான்
நாங்கள் எப்பயுமே ஒரிஜினலாக டேரெக்டாக தான் வீடியோ போடுறோம். இதில் வந்து எங்களுக்கு அப்படியா இப்படின்னு சொல்கிற அளவுக்கு எங்ககிட்ட ஒன்றும் இல்லை. என்ன இருக்கோ அதை ரியலாக போடுறோம். நீங்கள் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் சப்போர்ட் பண்ண லவ் ஸ்டோரி சொல்ல போய் என்னென்னமோ சொல்லிட்டீங்கப்பா, இதெல்லாம் லவ் ஸ்டோரி, இதான் உங்கள் லவ் ஸ்டோரி ஆயிடுச்சா சப்புன்னு போச்சு அப்படின்னு சொல்லாதீங்க.
இதுதான்
ஏதோ எங்களுக்கு நடந்ததை நாங்கள் சொல்லிட்டோம்.
வெளியெல்லாம் போகல. நம்ம மெயின் வந்து நாங்க வெளியெல்லாம் போகல, போன்லாம் அவ்வளவா பேச மாட்டோம்.
ம் நாங்கள் ஊர் அந்த அளவுக்கு
எங்கேயும் என்னை கூட்டிட்டு போனதும் இல்லை, படத்துக்கு போனதும் இல்லை, எங்கேயுமே போனது இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் படத்துக்கு இப்ப வரைக்குமே நான் கேட்டதில்லை.
படத்துக்கு போகிறது எனக்கு பிடிக்காது.
எனக்கு வந்து பிடிக்காதுங்க, உண்மையாலுமே எனக்கு பிடிக்காது. அதுதான் நான் எனக்கு படத்துக்கு போறது சுத்தமா பிடிக்காது.
ஓகே காய்,
அந்த காசுல வந்துட்டு வேணுங்கிறத வீட்டுல வச்சு சாப்பிடலாம், இல்லாட்டினா ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கலாம் நொறுக்கிறதுக்கு.
அந்த மாதிரி டைப் இல்லை. இந்த எண்ணமெல்லாம் எனக்கு வந்தது காரணமாக என்னோடய ஸ்கூல் லைஃப் தான். அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேன்.
ஸ்கூல் லைஃப் ஒரு ஸ்டோரி போடலாம்.
ஸ்கூல் லைஃப் ஸ்டோரி கண்டிப்பாக போடுறேன். அப்புறம் இதுக்கு முன்னாடி கல்யாணம் வேணும் உங்களுக்கு.
சரி ஓகே, நம்ம வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோமா? யாரும் கமெண்ட் பாக்ஸ்ல தயவு செஞ்சு திட்டிடாதீங்க. இந்த இந்த ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு பிட்ல தான் லவ் ஸ்டோரி சொல்லியிருக்கீங்க, மித்தெல்லாம் நீங்க பேசித்தான் போட்டிருக்கீங்க அப்படின்னு யாரும் எங்களை திட்டிடாதீங்க.
ஓகேவா?
கண்டிப்பாக உங்கள் நீங்கள் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. நம்ம வீடியோ ஃபுல்லாக போய் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் என்ன சொல்ல வரோம் உங்களுக்கு புரியும்.
நீங்கள் எல்லோரும் லைவ்ல வந்து பேசுறது உண்மையாலுமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சொல்கிறது அப்படின்னு தெரில, ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். நிறைய பேர் இருக்கீங்க, அக்காவா, அண்ணனா, தம்பியா, அதை தாண்டிலாம் அப்பா அம்மாவா. நான் அக்கான்னு கூப்பிடும் போதெல்லாம் நீ ஏன் அக்கான்னு கூப்பிடுற, நான் அம்மா உனக்கு அப்படின்னு, நான் தான் உன் அக்கா, நான் இருக்கேன், நீ ஏன் அழுகிற அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் வந்து சொந்தங்களை நாங்கள் சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாலுமே எங்களுக்கு பெருமையாக இருக்குது. Thank you so much, நன்றி அக்கா, அண்ணா, அப்பா, அம்மா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
okay guys, நம்ம வந்து வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து நம்ம அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்கலாம். நம்ம வீடியோக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் பெல் பட்டன் நமக்கு ஆல் ஆப்ஷனை செலெக்ஷன் பண்ணிங்கன்னா ஓகே, அதில் ஆல் ஆப்ஷன் பண்ணால் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
Bell button அமுத்திருங்க.
okay bye guys.
Thank you for வாட்சிங்.
மறக்காமல் வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள்.
Welcome to Priya channel.
கண்டி கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல். Okay, bye bye guys.
ஆமாம், bye, tata, thanks for வாட்சிங், பை.